கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றுவானுங்களே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என்ன சாதம் பார்த்தீங்கன்னா, சாதங்க இது?
தேங்காய் பால் சாதம்.
இது பாருங்க, தேங்காய் பால் சாதமா பாருங்க. தேங்காய் பால் சாதம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? நானே இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். இது சாப்பிட்டதே கிடையாது. நல்லா இருக்கு. இப்படி வச்சுக்குவா. ஓகே தான். ஐயோ. ம் ஓகே தான், ஓகே தான். மூஞ்சி கொஞ்சம் தெரியுது, கொஞ்சம் தெரியல.
ம்
கொஞ்சம் தெரியுது, கொஞ்சம் தெரியுது. இந்த பாருங்க,
இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனால் தலை இருக்கும்.
அதில் வச்சிருக்கணும். நல்லா தாங்க இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
ம்
நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா தெரியுமா இது?
நான் ஃபஸ்ட் டைம் இந்த சாதம் சாப்பிட்றேன் இது வரைக்கும். ஆனால் நிறைய முறை யாருன்னா சாப்பிடும் போது யோசிப்பேன், என்ன இது மாதிரி ஒயிட்டாக சாப்பிட்றாங்க ஒயிட்டாக சாப்பிட்றாங்கன்னு பார்ப்பேன். தேங்காய் சாதம்னு தெரியாது எனக்கு இது. பாருங்க, வாங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. இன்னும் புளிக்கவே இல்லை,
அடி பிடிக்காம கரெக்டாக வந்தது. அதான் ரெண்டு விசில் நிறுத்தின உடனே தண்ணி மேலே கொஞ்சம் ஊற்றி விட்டோம்.
நல்லா இருக்கு.
ம்
இதே ரெண்டு விசில் ஒரு நாள் பிரியாணி செஞ்சோம் அடி பிடிச்சிச்சு. அதனால சீக்கிரம் விசில் ஆகிடுச்சு, தண்ணி ஊற்றி.
தண்ணியும் ரைஸும் கரெக்டாக போட்டால் கரெக்டாக இருக்கும்க்கா.
ஆமாம்,
ரைஸ் ஜாஸ்தி போடக்கூடாது. மூணு கிளாஸ் நாலு கிளாஸ் குடிச்சா அடி பிடிச்சிடும்.
ம் இதில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னா பாருங்க. எண்ணெய் ஊற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை லவங்கு, அதுக்கப்புறம் என்னதுக்கா புதினா, அப்புறம் தேங்காய் பால் அரைச்சி தண்ணி ஊற்றுவோம்ல நம்ம, தண்ணி ஊற்றுற மாதிரி தேங்காய் பால் ஊற்றுறாங்க எடுத்து. எனக்கு செய்ய தெரியாது, ஆனால் உங்களுக்குலாம் செய்ய தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தேன். நான் வந்து திருப்பி இந்த சாதம் செய்யும் போது உங்களுக்கு லைவில் நான் போட்டுறேன், சரியா?
கேரட் பீன்ஸ் போட்டால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம்
இல்லையாக்கா?
அது சொல்லவே வேணாம்.
கேரட்டு ரெண்டு கேரட்டு, ஒரு பத்து பீன்ஸு போடணுமா, போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா.
பட்டாணி
பட்டாணி, பச்சை பட்டாணி
தொட்டுக்க சிக்கன் தொக்கு வச்சா சூப்பர்.
சூப்பராக இருக்கும்.
தொட்டுக்கு சிக்கன் தொக்கு வச்சு சாப்பிடணுமா?
இன்னைக்கு அமாவாசைன்றதுனால எங்க வீட்டுல வைக்கல.
நான் ம் இன்னைக்கு அம்மாவாசை, இன்னைக்கு அமாவாசை, அதனால் வைக்கல. அதனால் வெறிய சாப்பிடணும். எனக்கு மட்டும் அதிகமாக வச்சிட்டீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கம்மியாக போட்டுக்கிட்டீங்க.
சாப்பிட்றீ, ரொம்ப ஒல்லியா இருக்க.
இதுல இருந்து தெரியுது எனக்கு, என்னை பார்த்தா எப்படி தெரியுது தெரியல. மூணு பேர் சாப்பிட்றோம் நாங்கள். எனக்கு மட்டும் தட்டு நிறைய, இங்கே பாருங்க, தட்டு நிறைய வச்சு எடுத்து சாப்பாடு வச்சுட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, நான் நல்லா தீனி பண்ணாருன்னு சொல்ல வரேன். நல்லா தட்டு நிறைய போட்டு வச்சுட்டாங்க.
இல்லடி, நீ நல்லா கள்ளங்கபடம் இல்லாதபடி.